கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வசனம் என்னென்னா ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். உங்களுக்கு உயர்வே இல்லை, நான் ஏழ்மையாகவே இருக்கேன் அப்படின்னு நினைக்கிங்களா? ஏற்ற காலத்தில் அவங்களுக்கு அவர் உங்களுக்கு உயர்வை தருவார். அதான் அந்த வசனம் சொல்லுது. ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு நம்ம எப்படி இருக்கணுமா? அவருடைய கைக்குள்ளே நம்ம அடங்கி இருக்கணுமா? அவருடைய கைக்குள்ளே அடங்கி இருக்கிறதுனா என்ன அர்த்தம்? அவருக்கு கீழ்ப்பணிந்து, அவருக்கு பயந்து, அவருக்கு சொல்கிற வார்த்தைகளை, அவருடைய கட்டளைகள், அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது தான் அவருடைய பலத்த கைக்குள்ளே அடங்கி இருக்கிறது. அதான் அந்த வசனம் சொல்லுது. ஏற்ற காலத்தில் தேவன் உங்கள் உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள்ளே அடங்கிருங்கள். நம்ம உயர்வே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குறுக்கு வழியில் போயிடாதீங்க. குறுக்கு வழியில் சம்பாதிக்கணும், குறுக்கு வழியில் உயர்வை உயர்ந்துடும், வாழ்க்கையில் உயர்வு அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா உங்களுக்கு அழிவு தான் வரும். ஆனால் நம்ம எப்படி நம்மளை க கடவுள் உயர்த்துவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நேர்மையான வழியில் நேர்மையான வழியில் நல்ல வழியில் நீங்கள் போனீங்கன்னா ஏற்ற காலத்தில் உங்களுக்கு உயர்வை கண்டிப்பாக அவர் கொடுப்பார். அதான் அந்த வசனம் சொல்லுது. நம்மளுக்கு உயர்வே வரலன்னு சொல்லி நீங்கள் குறுக்கு வழியில் போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வீணாக போயிடும். ஆனால் ஏற்ற காலத்தில் நம்ம கடவுள் உயர்த்துவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நேர்மையான வழியில், நல்ல வழியில் நன்மையானதை செய்தோம் அப்படின்னா கடவுள் கண்டிப்பாக எந்த காலம் அவருக்கு உயர்த்தணும்னு அவருக்கு தெரியும். உங்களை அந்த காலத்தில் உங்களை உயர்த்துவார். அதான் அந்த வசனங்கள் கொடுத்து நம்ம எப்படி இருக்கணும் நம்ம நாமே சிந்திச்சு பார்ப்போம்.